சிரித்த முகக்காரன். அவன் சோகமாக இருக்கிறான், தனியாக இருக்கிறான் என்று சொல்லிவிடுவது எளிது. ஆனால் அவன் எப்பொழுது பார்த்தாலும் சிரித்த முகத்தோடையே இருக்கிறான். அப்படி சொல்லிவிட்டாலும் அவனை பாட்டிலில் போட்டு அடைத்து லேபிள் ஒட்டி வைத்த மாதிரி ஆகும். ஐயோ பாவம், என்ன துயரமான கதை, என்ன சோகப்பட்ட மனுஷன், லோகத்திலேயே நம் கண்ணில் படாமல் எவ்வளவு தீரர்கள் இருக்கிறார்கள் என்று எல்லாம் சொல்லும்படி ஒன்றும் இல்லை. அவன் ரொம்ப சாதாரண மனுஷன். அவனை போன்றவர்களை எங்கும் பார்க்கலாம். அவனுடைய நிலைமையும் சாதாரணம், ரொம்ப சர்வ சாதாரணம். அதனாலதான் அவன் உலகத்தின் கண்ணில் விழாமல் மறைந்து உலகம் இழந்த ஒருவனாக இருக்கிறான். அவன் ஜப்பானியன். ஹாரிசன் 7ஆம் தெரு பார்க் பெஞ்சில் உட்கார்ந்து போய்கொண்டும் வந்து கொண்டும் இருக்கும் ஜனங்களை நிர்வ விசாரமாக பார்த்து கவனித்து பொழுதை போக்குகிறான். இன்று ஞாயிற்றுக்கிழமை. அதனால் தன் நேரத்தை, அதாவது உலகத்தின் நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கிறான். இந்த மகோலோகத்துடன் மறுபடியும் உறவு கொண்டு விடுவதற்காக நாம் என்ன கஷ்டப்படுகிறோம் என்பதை கண்டிப்பதற்கு சோகமாக தனியாக உட்கார்ந்து பொழுதை கழிக்கிறான். அவன் ரொம்ப நேரம் யோசிக்கவில்லை. பெரிய சித்தாந்திகள் மாதிரி ஆற அமர உட்கார்ந்து மனசை துருவவில்லை. அதற்கு பதிலாக சும்மா உட்கார்ந்து இருந்தான். அப்புறம் வெகு சீக்கிரத்தில் சோகத்தின் தனிமையிலிருந்து வெளிவந்தது சிரிப்பு. மகிழ்ச்சியால் அல்ல, சோகத்தாலும் அல்ல. அப்பொழுதுதான் நான் முகத்தை பார்த்தேன். அழகானதொன்று அல்ல, சர்வசாதாரணமானதுதான், எங்கேயும் பார்க்கக்கூடியதுதான். அவன் பெயர் என்னவானால் என்ன, அதனால் பிரமாதமாக வித்தியாசம் எதுவும் ஏற்பட்டுவிடப் போவதில்லை. இருந்தாலும் அவன் பெயர் சுமாரா ஹாரிசன். 7ஆம் தெரு பார்க் பெஞ்சில் அவன் உட்கார்ந்திருக்கும் போது அவனை கண்டேன். அவன் ஒரு மரத்தடியிலிருந்து ஒரு புஸ்தகத்தை வாசித்துக் கொண்டிருக்கையில் ஏறிட்டு பார்த்தபோது அவனை கண்டேன். அந்நியன் ஒருவன் யார் என்பதை நிர்ணயிக்க மனசு செய்யும் முயற்சியே ஒரு ரசமான யாத்திரை. நான் புஸ்தகத்தை வாசிப்பது போன்ற பாவனையில் அவனை கவனித்தேன். ஞாயிற்றுக்கிழமைகளில் பார்க் பெஞ்சில் உட்காரும் நபர்களை போலத்தான் அவனும் இருந்தான். யார் என்ற யோசனை ஆரம்பிக்கையில் அவன் என் மனசில் விஸ்வரூபம் எடுத்துவிட்டான். என் அண்டையில் வாழ்கிறவன், எனக்கு தெரிந்தவன், பேசினவன் மாதிரியெல்லாம் ஆகிவிட்டான். அப்பொழுது திடீரென்று எதிர்பாராத சமயத்தில் அவன் சிரித்தான்.
பித்துக்குழி சிரிப்பு அல்ல, ஆனால் யாரையும் கவனிக்க வைக்காத சிரிப்பு. யாரும் கவனித்தாலும் பார்க்கிலோ தெருவிலோ எதையோ வேடிக்கையாக பார்த்திருக்க வேண்டும் என கருதி அத்துடன் விட்டுவிடுவார்கள். ஆனால் அது மாத்திரமல்ல, அவனுடைய பார்வையில் விசித்திரம் இல்லை. எல்லோரையும் போலதான் இருந்தான். இருந்தும் அவனிடம் அலாதியாக ஏதோ விசேஷம் இருந்தது. அவன் யார், எங்கு வேலை செய்கிறான் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். உள்மனதின் சர்க்கஸ் விந்தைகளில் நடக்கும் ரசமான வேடிக்கைகளுக்கு வரம்பே கிடையாது. என்னத்தை பார்த்து சிரித்து கொண்டிருந்தான்? எதை தெரிந்து கொள்ள விரும்பினான்? அவன் யார்? ஜீவனோபயத்திற்கு என்ன செய்து கொண்டிருக்கிறான்? நான் பல முறை யோசிச்சேன். எழுத்தாளனோ, சித்திரக்காரனோ, சாகசக்காரனோ, அவன் யாராக வேண்டுமானாலும் இருக்கக்கூடும். அவனுடைய சோக முகத்திற்கும் சிரிப்புக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா எப்பொழுது பார்த்தாலும் சிரித்து கொண்டே இருந்தான். உலகமே தன்னில் ஒரு அம்சம் மாதிரி. சிரிப்பதற்கு விஷயமோ அர்த்தமோ இல்லாத போது பித்துக்குழி மாதிரி சிரித்து கொண்டிருந்தான். அவன் பித்துக்குழியாக இருக்க முடியாது. காரணகாரியமற்ற வாழ்வை அவனது உடை காட்டவில்லை. பாதிரியோ, பலருக்கு தலைமை வகித்து முன்னே வழிகாட்ட வந்தவனோ, தன் தலைமை வேஷத்தை கலைத்து அடையாளம் தெரிந்து கொள்ள முடியாத வகையில் ஜனங்களுடன் அளவளாவி பழக வந்தவனோ? ஆனால் ஞாயிற்றுக்கிழமையாச்சே, ஞாயிற்றுக்கிழமைதான் பாதிரியாருக்கு பழிவேலை இருக்கும் தினம். இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தான் பார்க்குக்கு வருவதென்றால் யாருக்கும் இயலும். ஒரு சமயம் அவனை மளிகை கடைக்காரனோ பூக்கடைக்காரனோ என்றெல்லாம் நினைத்தேன். இப்படியாக நினைத்து கொண்டு போனேன். நினைப்புகளுக்கு முடிவே இல்லை. திங்கட்கிழமை அதிகாலையில் அவன் பார்க்கில் உட்கார்ந்திருப்பதை பார்த்தேன். முந்தின நாள் போல மற்ற ஞாயிற்றுக்கிழமைகளையும் போல பார்த்து கொண்டு உட்கார்ந்தான். ஜனங்கள், எந்திரங்கள் இவற்றின் ஓட்ட சாட்டம், உலகத்திலேயே பொழுது கழிவது எல்லாவற்றையும் சோம்பேறித்தனமான சிரமம் எடுத்துக்கொள்ள விரும்பாத அதே ஞாயிற்றுக்கிழமை கண் கொண்டு பார்த்து கொண்டிருந்தேன். அவசரப்படாமல், துடிப்பில்லாமல், அதாவது அவன் உயிரோடுதான் இருக்கிறான் என்பதில் சந்தேகமில்லை.
அப்படி பார்த்து கொண்டிருந்தான். வேலையும் வேகமும் வேர்மையும் உழைப்பும் கஷ்டமும் மிகுந்த வார நாட்களில் போலவே அமர்ந்து இடையிடையே அறியாமலேயே சிரித்து கொண்டு தன்னை மனுஷ காதுகளுக்கு மனுஷ கண்களுக்கு கேட்டு பார்த்து துருவி துருவி ஆராய்கின்றன என்பதை தெரியாமல் இருந்தான். கௌரவத்தின் முகசுளிப்பு இல்லாமலும் சோகமே இல்லாமலும் உட்கார்ந்து வெளியில் சாய்ந்து கொண்டு இருந்தான். ஆனந்த கண்ணீர் வரும்படி எழுதவில்லை, நாடக அரங்கத்தில் பாடவில்லை, தன் திறமையை உபயோகிக்கவில்லை, திறமையுடன் விளையாடவில்லை, தன் திறமை கொண்டு திறமாக வாழவில்லை. ஒரு வார்த்தையில் சொல்ல போனா சும்மா உட்கார்ந்து உயிரோடு உட்கார்ந்து ஜீவகலை அமைந்த நிழலில் சிறிது இருந்து எதிரொலி ஆற்றும் மறையும் வாழ்வு என்ற தோற்றத்தில் அமர்ந்திருந்தான். பிறகு செவ்வாய்க்கிழமையும் அவனை பார்த்தேன். அப்புறம் புதன், வியாழன், வெள்ளி என தினசரி அங்கு வந்தான். சுகவாசியோ, வேலை இழந்தவனோ அல்லது உபகார சம்பளம் பெறுபவன் ஒருவனை பின்பற்றி கவனிப்பதாகவும் நம்ப ஆரம்பித்தேன். அந்த நினைப்பு ரொம்ப நாள் நீடிக்கவில்லை. அதற்கு அப்புறம் ஒரு வாரம் அவன் வரவில்லை. நான் மட்டும் தனியாக மரத்தடியில் உட்கார்ந்து அவன் இனிமேல் வரவே மாட்டானோ என எண்ணிருந்தேன். இங்கு உட்கார்ந்து அவன் இனிமேல் வரப்போவது இல்லை, நிச்சயமாக போயே போய்விட்டான் என நினைக்கையில் அந்த நபர் என் மனசில் பூதகரமாக வடிவெடுத்து அந்த தெரு, பார்க்கு எல்லாவற்றையும் அவனை பற்றிய நினைப்பு என்ற வடிவம் எடுத்து கவிழ்த்து விட்டன. நான் உட்கார்ந்து வாசித்துக் கொண்டிருந்தேன். அவனை யார் என்று அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் பேச்சு கொடுத்து அவனுடைய நடை, உடை, வார்த்தை, பாவனைகளால் அனுமானித்து அவன் யார் என்பதை கண்டுபிடிக்காமல் விட்டுவிட்டேனே என்பதில் வருத்தம். ஆனால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த ஜப்பானியன் திரும்பவும் பார்த்து பார்க் பெஞ்சுக்கு வந்து உட்கார்ந்தான். சிரிப்பை கொஞ்சம் கூட இழக்காமல் சோகம் முகத்தில் கோடு போட முந்தி பார்த்த மாதிரியே பார்த்தும் இடையிடையே தன்னை அறியாமல் சிரித்தும் பார்க் பெஞ்சில் 1000 ஞாயிற்றுக்கிழமை முகங்களில் ஒன்றாக தன்னை இழந்து உட்கார்ந்திருந்தான். இந்த சமயம் அவனிடம் போய் பேச்சு கொடுக்க தயங்கவில்லை. ஹலோ என்றேன். அவன் என்னை பார்த்து அதிசயப்படாமல் சிரித்தான். நான் எப்பொழுதும் இந்த மரத்தடியில் உட்கார்ந்து வாசித்துக் கொண்டிருப்பேன். உங்களை எப்பொழுதும் பார்க்கிறது வழக்கம். ஒரு வாரமாக காணவில்லை, என்னவோ ஏதோ என்று சொன்னேன்.
உட்காரேன் என்றான். பெஞ்சில் நகர்ந்து எனக்கு இடம் கொடுத்தான். என் பெயர் சுமுரா, ஜப்பானில் ஷின்னோ ஜில்லாவிலிருந்து வந்திருக்கிறேன் என்றான். தன் பெற்றோர்கள் ஹிரோஷிமாவில் இருப்பதாக சொன்னான். ஹிரோஷிமாவில் பலரை தனக்கு தெரியும் என்று அவன் எனக்கு சொன்னான். இனிமேல் நீ வரமாட்டீர், அதனால் மறுபடியும் பார்க்க முடியாது என்று நினைத்தேன். அவன் சிரித்தான். அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டாம், நான் எப்பவும் இங்கேதான் இருப்பேன். உல்லாச யாத்திரை போக என்னிடம் பணம் கிடையாது என்றான். இங்கே என்ன செய்கிறீர் என்று கேட்டேன். ஹினோதே சலவை கம்பெனியில் வேலை. அங்கே நான் லாரி டிரைவர். இஸ்பேயில் உள்ள வீடுகள் ஆபீஸுகளுக்கு வண்டியை ஓட்டி கொண்டு போய் சாமான் கொடுத்து எடுத்து வருவது உத்தியோகம். 14 வருஷமா அங்கேதான் வேலை. சில சமயம் அரை நேர வேலை. அதனால தான் வார நாட்களில் இங்கு வந்து உட்கார்ந்திருப்பேன் என்றான். ஒரு நிமிஷம் கழித்து நான் போக வேண்டும் என புறப்பட்டான். சலவை கம்பெனியில் ராத்திரி சாப்பாடு 6 மணி. இப்பொழுது புறப்பட்டால்தான் நேரத்திற்கு போய் சேரலாம் என்றான். மறுபடியும் சந்திப்பதாக பரஸ்பரம் சொல்லிக்கொண்டு பிரிந்தோம். முகத்தில் காணும் சோகத்தை பற்றியோ அல்லது வாழ்வின் வருத்தத்தை பற்றியோ அவன் ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏன் சோர்ந்தாற்போல் இருக்கிறான், எப்பொழுதும் சிரித்து கொண்டு இருக்கிறான் என்பது பற்றி நானும் கேட்கவில்லை. நாங்கள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. உலகத்துக்கே பொதுவான ஒரு கேள்வியை கேட்டு அசட்டு பட்டம் கட்டிக்கொள்ள நாங்கள் விரும்பவில்லை. அந்த கேள்வியை கேட்க நாம் யார்? ஒவ்வொரு சிறு பேச்சும் ஒவ்வொரு சிறு வம்பும் சிரிப்பை தூண்டும் விஷயமும் உலகத்தின் சோகத்திலேதான் பிறக்கிறது. அதுதான் உண்மை. மனிதர்கள் பரஸ்பரம் சந்தித்துக் கொள்வது குதூகலத்துக்கோ துக்கமோ எதுவானாலும் உலகத்தின் சோகத்திலும் சத்தியத்திலும் பிறக்கிறது. அவன் சலவை கம்பெனி லாரி டிரைவர். வண்டியை ஓட்டிக்கொண்டு போகும்போது அவன் முகத்தில் அறையும் காற்றை விட எந்த விதத்திலும் சற்றும் வித்தியாசம் இல்லாத இந்த பார்க் காற்று வாங்க வருவது ஏன்? அவன் வெறும் சலவை கம்பெனி டிரைவர் தான். நகரத்தில்தான் வசிக்கிறான். ஓய்வுக்காக பார்க்குக்கு வருகிறான். பெரிய நினைப்புக்காக அல்ல. வாழ்விலிருந்து தப்பி வந்த அதை மறக்க அல்ல.
கசப்பில்லாமல், பம்மாத்து இல்லாமல், கனவை விரும்பாமல், கூரையை கிழித்து கொண்டு விழும் அற்புதங்களை எதிர்பார்க்காமல், அடுத்த மணியில் அடுத்த வினாடியில் என்ன ஏற்பட்டாலும் என்ன என்று நிர்விசாரமாக உட்கார்ந்து சிரித்து கொண்டிருக்க வருகிறான் என்பன போன்றவையே அவனை பற்றிய விஷயங்கள். இதுதான் தினசரி நிகழும் மகா விஷயம். ஆகையால்தான் சோகம், துயரம், உலக வருத்தம் இவைகளின் காரணம் சிரிப்பிலும் மூங்கையான மகாகால மௌனத்திலும் அரைகுறையாக தெரிகிறது. முற்றும்.